ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு மேல தரிசி நாஞ்சாகருப்பர் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாப்பாங்குறிச்சி பிரபு பிரதர் சார்பாக அலங்கை வினோத் நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வெந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் நோக்கம் மருந்து ஆக்கம ஓக்கம மல்லி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஆலத்தி கருப்பர் துணையோடு மேலமங்கலம் VAO Aravindan அவரது சேது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. அண்ணே காயம்னா பஸ் எய்ட் பண்ணிக்கங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா 9 வீரர்களா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தெய்வ திரு தொண்டேஸ்வரன் நினைவாக MA Nagaraj brothers Thelur அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மத்திய ஒன்றிய செயலாளர் இளைஞர் மற்றும் இளம்பெண் பாசறை செயலாளர் தேலூர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா 9 வீரர்களா?
பாரதிய ஜனதா கட்சியினுடைய இளைஞரணி AN Suresh சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள். தற்சமயத்திலே 12வது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பட்டமங்கலம் மேலத்திரு ஸ்ரீ நாச்சாகருப்பர் கோவில் காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு பாப்பாகுறிச்சி பிரபு பிரதர்ஸ் சார்பாக அலங்கை வினோத் நண்பர்களும் மிக துடிப்புடன் மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீட்டடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பட்டமங்கலம் நாடு பட்டமங்கலம் மேலத்தெரு ஸ்ரீ நாச்சாகருப்பர் கோவில் காளை. அந்த காளையை அடக்கியே தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பாப்பாகுறிச்சி பிரபு பிரதர்ஸ் சார்பாக அலங்கை வினோத் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஆலத்தி கருப்பர் துணையோடு மேலமங்கலம் VAO Aravindan அவரது சேது காளையை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு தங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணே மைசெட்டுக்காரனே சிவப்பு காலஸ்க்கு மைக் கொஞ்சம் சவுண்ட் வைங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு பட்டமங்கலம் மேலத்தெரு ஸ்ரீ நாச்சா கருப்பர் கோவில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? பாப்பா குறிச்சி பிரபு பிரபு சார்பாக அலங்கை வினோத் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணே முட்டி போட்டிருக்கண்ணே, அண்ணே முட்டி போட்டிருக்கீங்களா? அந்த பெட்டியை மட்டும் திறந்து விடுங்க அண்ணே. மைக் செட் பெட்டியை மட்டும் திறந்து விடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா,
9 வீரர்களா? கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரபூசை.
வீரர்களை நோக்கா மருந்து ஆக்காம மோக்காம மல்லி தந்திட,
108 யாரு? ஆதித்தப்பா டிரைவருங்க. ஆதித்தப்பா டிரைவர் இருந்தா இங்க வாப்பா தம்பி. மணி சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட,
வெற்றி பரிசை இலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சரி நல்லா ஜோர கை தட்டுங்கள், சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட,
வெற்றி பரிசை இலை நாட்டிட
காளையும் சிறந்த
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே.
கள்ளம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம். இக்களம் இல்லார்க்கு எக்களம் இல்லை. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு இலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டு நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்கிரமம் ஆக்கிரமம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு மேலத்தெரு ஸ்ரீ நாச்சா கருப்பர் கோவில் காளை
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பாப்பாங்குறிச்சி பிரபு பிரதர் சார்பாக அலங்கை வினோத் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிதுடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தெய்வ திரு தொண்டீஸ்வரன் நினைவாக MA Nagarajan Tholur, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மத்திய ஒன்றிய செயலாளர் இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை செயலாளர் தோலூர் சார்பாக 501. AM Suresh Bharatiya Janata கட்சி இளைஞரணி தலைவர் ஏ மானாகுடி சார்பாக 501. நம்புதலை கம்மாக்கரை குடியிருப்பு குட்டி தொண்டியார் அஜித் என்ன
இது தனி, இது தனியா? இது எப்படி தலைவா? நாங்க எல்லாத்தையும் மொத்தமா போட்டு எழுதுற பள்ளிக்கூடத்துல படிக்கிற தலைவா, என்ன தலைவா நீங்க?
அஜித் தவெக இளைஞரணி தலைவர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு முடியும்.
தலைவா இதுக்கு 500 சொல்லி முடிச்சாச்சுன்னா பிரிஞ்சு அப்புறம் என்ன பண்றது? இது தனியா தானே சொல்லணும். அவர் என்ன எழுதி வச்சிருக்காரு? இதோட முடிச்சுட்டாருன்னா கீழே இருக்காரு, என்னத்துக்கு படிக்கிறது?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ். கடைசி 5 நிமிடம். பரிசு தொகை பெறுவதற்கு கடைசி 5 நிமிடம். அல்ல ஜோர கைதட்டுகள், சீக்கிரங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை.
தெய்வ திரு தொண்டேஸ்வரர் நினைவாக MA Nagarajan brothers Tholur அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மத்திய ஒன்றிய செயலாளர் இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை செயலாளர் சார்பாக 501.
AM Suresh Bharatiya Janata கட்சி இளைஞரணி தலைவர் மானாகுடி நம்புதலை கம்மாக்கரை குடியிருப்பு தொண்டையர் அஜித் தவெக இளைஞரணி தலைவர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம். பரிசு தொகை பெறுவதற்கு யாரும் முட்டிடக்கூடாது, உட்கார்ந்துடக்கூடாது, 2 பேர் வாழை பிடிச்சிடக்கூடாது. கவனம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம ஓக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஆலத்தி கருப்பர் துணையோடு மேலமங்கலம் VAO Aravindan அவர்கள் சேது காளையை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்கள். அண்ணே, அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்கள் அண்ணே கொஞ்சம் விரைந்து வாங்கண்ணே.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம ஓக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடை வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே களம் காளைக்கா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்து. சிவகங்கை மாவட்டம்
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு பட்டமங்கலம் வீரையா கோவில் கால்
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு ஸ்ரீ நாஞ்சா கருப்பர் கோவில் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.